வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை முன்னிட்டு நீர்மோர், குளிர்பானம், பழங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியின் 70வது பிறந்தநாளை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளர் பவுன்ராஜ் ஆலோசனையின் பேரில் சீர்காழி அதிமுக பிரமுகரும் பொறியாளருமான மார்க்கோன் ஏற்பாட்டில் அதிமுக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு நீர்மோர், பழங்கள், குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் அதிகளவில் கலந்து கொண்டனர்.